சர்க்கம் தொன்னூற்றி எட்டு. இராமனை தேடுதல். உறுதி படைத்தவனும் மனிதருள் சிறந்தவனுமான அவன் இவ்வாறு படைகளை ஒழுங்காக நிறுத்திவிட்டு பெற்றோர் முன்னோர்களிடம் பேரன்பு கொண்ட இராமனை தேடி கண்டுபிடிக்க காலால் நடந்து செல்ல தீர்மானித்தான். கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சேனை அவ்விடத்தில் தங்கியவுடன் பரதன் சகோதரனான சத்ருக்னனை பார்த்து சொன்னான், தம்பி, நம்முடன் வந்திருக்கும் மனிதர்களோடும் வேடுவர்களோடும் இந்த காட்டின் எல்லா பகுதிகளிலும் நீ உடனே தேட வேண்டும். ஆயிரக்கணக்கான உறவினர்களோடு கா வந்திருக்கும் குகன் அம்பு, வில், கத்தி ஏந்தியவர்களாக இந்த காட்டில் இரு காக்குத்தர்களையும் தானே முன் சென்று தேடுவானாக. அமைச்சர்கள், நகர மக்கள், ஆச்சாரியர்கள், அந்தணர்கள் முதலியோருடன் காடு முழுவதையும் நடந்து சென்று நானும் தேடப் போகிறேன். ராமனையோ லக்ஷ்மணனையோ பெரும் பாக்கியசாலியான சீதையையோ காணாத வரையில் என் மனம் அமைதி அடையாது. சந்திரன் போல் தன்னொளி வீசும் பிரகாசம் உடையவரும் தாமரை இதழ் போன்ற கண்களையுடைய அழகிய திருமுகத்தை உடையவருமான என் சகோதரனை காணாத வரையில் என் மனம் அமைதி அடையாது. அரச லட்சணங்களுள்ள தமையனாரின் திருவடிகளை என் தலையால் தாங்காத வரையில் என் மனம் அமைதி அடையாது. ஆட்சி செலுத்தும் உரிமை பெற்ற அவர் பாட்டன் முப்பாட்டன் காலத்திற்கு முன்பிருந்தே பரம்பரையாக வந்துள்ள அரச பீடத்தில் பட்டாபிஷேக புனித நீரால் நனைக்கப்பட்டவராக உட்காராத வரையில் என் மனம் சாந்தி அடையாது. மாசற்ற சந்திரன் போல் ஒளி வீசுபவரும் தாமரை கண்ணரும் பேரொளி படைத்தவருமான ராமனுடைய திருமுகத்தை தரிசிக்கும் லக்ஷ்மணனன்றோ கொடுத்து வைத்தவன். பூமண்டலம் முழுவதற்கும் உரிமையாளரான தன் கணவரை பின்தொடர்ந்து செல்லும் பேறு பெற்ற ஜனகன் புதல்வியான வைதேகி கொடுத்து வைத்தவர். நந்தனத்தில் குபேரன் வசிப்பதைப் போல இந்த சித்திரக்கூட மலை ராமபிரபு தங்கியிருப்பதால் இமயமலையை ஒத்த புனிதத்தை பெற்றுவிட்டது. ஆயுதம் ஏந்தியவர்களில் சிறந்தவரும் மகா தேஜஸ்வியுமான ராமன் தங்கியிருப்பதால் கொடிய விலங்குகள் வசிப்பதும் உட்புக முடியாததுமான இந்த வனம் பெரும் புகழை அடைந்து விட்டது. இவ்வாறு சொல்லிவிட்டு மிக்க பலம் பொருந்திய பெருந்தோளனும் புருஷோத்தமனுமான பரதன் அந்த அடர்ந்த காட்டிற்குள் நடந்து சென்றான். பேச்சு திறனுடைய பரதன் மலைச்சாரலில் கிளை நுனிகளில் மலர்களையுடைய ஏராளமான மரக்கூட்டத்தின் இடையே புகுந்து சென்றான். சித்திரக்கூட மலையில் மலர்கள் நிறைந்த ஒரு ஆச்சா மரத்தில் ஏறி ராமனுடைய குடிலிலிருந்து உயரே கிளம்பி வந்த புகையை கண்டான். அதை கண்டவுடன் தொண்டு செல்பவனான பரதன் உறவினர்களிடம் கூறி, பெருங்கடலின் அக்கரையை அடைந்து விட்டதைப் போன்று ராமன் இங்கேதான் இருக்கிறார் என்று உறுதியாக தெரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தான். மகாத்மாவான அவன் புண்ணியாத்மாக்களான முனிவர்களுடன் இருக்கும் ராமச்சந்திர மூர்த்தியின் ஆசிரமம் அதுதான் என்று உறுதி செய்து கொண்டு படைகளை ஆங்காங்கே நிறுத்திவிட்டு குகனுடன் வேகமாக நடந்து சென்றான். Shrimad Valmiki Ramayanam அயோத்தியா காண்டத்தில் தொன்னூற்றெட்டாவது சர்க்கம் முற்றிற்று.